பட்டினப்பாக்கம் சைடு போனாலே போதும், மீன் சாப்பாடுக்குன்னு வத வதன்னு சும்மா நிறைய கடைகள் இருக்கும். நம்மளும் இன்னைக்கு சாப்பிடணுமென்னு வெறியோட கிளம்பி பட்டினப்பாக்கத்துக்கு போயாச்சு.
ஓட்டு ஓட்டு ஓட்டு. ஏய் ஏய்
அப்படி ஒரு கடையை செலக்ட் பண்ணிடலாம்னு பட்டினப்பாக்கத்துக்குள்ள வண்டியை விட்டா நமக்கு முன்னால் மஞ்சள் கலரில் ஒரு பெரிய பஸ்ஸு போயிட்டு இருக்கு. என்னடான்னு பார்த்தா சிஎஸ்கே பஸ்ஸு. உள்ள எப்படி நம்ம தலை தோனி ஆறுசாமிலாம் இருப்பாங்கன்னு பார்த்தா
ஆத்தடி தெய்வமே, புயல் வேகத்துல போய்கிட்டு இருக்கேன். குறுக்கு எது மணலாரி வந்துடக்கூடாதா சாமி?
உள்ள யாருமே இல்லை, வெத்து பஸ்ஸாக இருக்குது. அட பாவிகளை, வெறும் பஸ்ஸே அவ்வளோ நேரம் துரத்திட்டு வந்தேன். சரி சாப்பிடுவோமேன்னு ஒரு கடைக்குள்ளே போயாச்சு. இந்த கடையில் கால் வைக்காத யூடியூபர்ஸே கிடையாது. அந்த அளவுக்கு இந்த கடை ஃபேமஸாக. விஜய் சேதுபதி சாரோட ஃபேவரட் கடை வேற சொல்கிறாங்க. கடையோட பேர் பார்த்தீங்கன்னா அல்லோலியா அக்கா கடை. போனது எல்லா மீனையும் சும்மா வறு வருன்னு வறுத்து எடுத்துட்டு இருந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மீல்ஸோட ரேட் பார்த்தீங்கன்னா 50 ரூபா தான். அன்லிமிட்டடாக எவ்வளோ நாளும் சாப்பிட்டுக்கலாம். நம்மளும் ஒரு மீல்ஸ் ஆர்டர் பண்ணி எடுத்து சாப்பிட்டு பார்த்தோம் பாருங்க.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இப்படி ஒரு மீன் குழம்பு என் வாழ்க்கையில் சாப்பிட்டதில்லை, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா அது மீன் குழம்பு இல்லை, புளிக்குழம்பு. அந்த அளவுக்கு ஓவராக ரொம்ப புளிப்பாக இருந்துச்சு. மீனோட ரேட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு. அவங்க அன்லிமிட்டடாக கொடுக்குற நல்ல விஷயம் தான். ஆனால் குழம்பு டேஸ்ட்டாக கொடுக்கலாம்.